ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவார் இல்லை, காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதிக்கும் குறியதுவாமே அப்படின்னு சொன்னது.
சூப்பர்யா.
அப்ப என்னன்னா, காத்தை கவனிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு உட்கார்ந்தோம் அப்படின்னம்னா முடியாது.
ஆமா.
மூச்சு காத்துல ஒரு 10 மூச்சு இருந்தோம் அப்படின்னம்னா அதுக்குள்ள 10 எண்ணங்கள்ல பயணப்பட்டு வந்திருப்போம்.
கண்டிப்பா.
முயற்சி மட்டும்தான் அங்க நீடிக்குமே ஒழிஞ்ச முழுசா ஒரு நாள்னாச்சும் 10 மூச்சுல உட்காந்துருக்கோம்னா இன்னைக்கு வரையும் முடியாது. அப்ப விட்டு விட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இதை புடிச்சோம் அப்படின்னம்னா கூற்றன் அப்படின்னா யமனை உதைக்கக்கூடிய தன்மை கொண்டவன் அப்படின்னா யமனை உதைக்கிறதுக்கு கால் தேவை. கால் அப்படிங்கிறது இங்க காற்று. அப்ப அந்த காற்றை தொட்டு தான் யமனையே நம்ம வந்து கடந்து போக முடியும், காலத்தை கடந்து போக முடியும்ன்ற மாட்டம் ஒரு சிந்தனை வந்துச்சு.
ஜெயிக்க முடியும்.
விண்ணின்றிழுந்து வினைக்கீடா மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலை காவல் முன்வைத்து உள்நின்று உருகியோர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பறுத்தானேம்பாங்க.
சூப்பர்.
இங்க விண் அப்படின்றது ஆதி நிலையானது, அளக்க முடியாத நிலை. மத்த இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் காலத்துக்கு உட்பட்ட நிலை. அப்ப காலத்துக்கு உட்பட்டு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளா வேணா நம்ம இருக்கலாம். ஆனா இந்த நிலையில இருந்து மரணமானது தூக்கி போட்டுருச்சு அப்படின்னா அது எல்லாமே நம்ம கிட்ட இல்லை. ஏன்னா இந்த உணவு தான் உள்ள இருக்கக்கூடிய உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா ரசம், ரத்தம், கொழுப்பு, தசை, எலும்பு, எலும்பு மசை, விந்துன்னு மாறுது. இந்த விந்துல இருந்து வரக்கூடிய ஒரு காந்தத்தன்மை தான் உங்களுடைய மனமா செயல்படுது, சிந்தனையா செயல்படுது, இயக்கத்துக்கு ஃபியூலா பயன்பட்டுட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ இந்த உணவானது உயர்ந்த நிலையில இருக்கும்போது மட்டுமே உங்களுடைய சிந்தனையும் உயர்ந்த நிலையில இருக்கும். சிந்தனை உயர்ந்த நிலையில இருந்தா மட்டுமே சொல்லும் உயர்ந்த நிலையில இருக்கும், செயலும் உயர்ந்த நிலையில இருக்கும், அதை தொட்டு வரக்கூடிய விளைவுகளும் உயர்ந்த நிலையில இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த உணவு ஓரளவுக்கு சரியாயிருச்சுனாவே உறக்கம் சூப்பராயிருங்க. இன்னைக்கு உறக்கம் இல்லாம தானே தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. நிறைய பேருக்கு உறக்கம் வராம நைட்டு இரவு.
அந்த தன்மை மாறிடும். அற்புதமான ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும் இந்த உணவை சரி பண்ணும்போது. இந்த ரெண்டும் சரியாகும் போது உழைப்பு சூப்பரா மாறிடும்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க ஒன்ன சரி பண்ணும் போது ஒட்டுமொத்தமும் சரியாகக்கூடிய தன்மை இந்த உணவை தொட்டு இருக்கிறதுனால உணவு வந்து நன்முறையில இருக்கிறது நலம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன்.
நம்ம திருமந்திரத்தை பத்தி நீங்க நானும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா பார்த்துட்டு வந்து நம்ம பேசுறோமா?
இருக்கும்.
6-7 வருஷமா. தம்பி வந்து பெரிய லெவலில் ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அது சம்பந்தமா திருமந்திரம் சம்பந்தமா பாடல்கள், தனிப்பட்ட நம்ம சேனல்ல நிறைய பாடல்கள் விளக்கம் சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. இப்ப இது சம்பந்தமா விஷயங்கள், இப்ப சப்போஸ் யார் நீங்க திருமந்திரம் சம்பந்தமா ஒரு ஆராய்ச்சி பண்றீங்க அப்படின்னா ஒரு கலந்து பேசிக்கிறதுக்கு இல்ல மேற்கொண்டு தெரிஞ்சுக்க யார் விருப்பப்படுறீங்கன்னா அதை எப்படி பண்ணலாங்கிறத தம்பி வந்து இன்னைக்கு நம்மளோட பகிர்ந்துக்கிறாரு. மகேந்திரன் தம்பி வந்து தோரங்குறிச்சில இருந்து வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி தம்பி.
சரிங்க. எனக்கு வந்து திருமந்திரம் அப்படின்றது எப்படி ஃபர்ஸ்ட் எனக்கிட்ட வந்தது அப்படின்னா, நார்மலா வந்து இயல்பு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இந்த இயல்பு வாழ்க்கை அப்படின்றதுல எனக்கு வந்து இறைவன் வந்து சீக்கிரமே எல்லாத்தையும் கொடுக்குற மாட்டோம் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துட்டான். என்னன்னா, ஒரு 40 வயசு அனுபவத்தை கஷ்டத்தை வந்து 20 வயசுலயே கொடுக்குறது.
அனுபவ புத்திய.
அப்ப என்ன பண்ணணும்னா, என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாட்டம் யோசிக்கும் போது, வாழ்க்கையில வெற்றி அப்படின்ட்டு பயணப்படணும்னு ஓடும் போது இயல்பு வாழ்க்கையில வெற்றி பெற்றவர்கள் இருப்பாங்களே, ப்ரூஸ்லி இது மட்டும் ஆளுங்களை பார்த்துட்டு கும்ஃபு அது இதுன்னு போயிட்டு இருந்தேன்.
கண்டிப்பா.
அதுக்கு போனதுக்கு அப்புறம் ஓகே, பண ரீதியா ஓரளவுக்கு மாற்றங்கள் வந்திருந்தாலும் மன ரீதியா மாற்றங்கள் வரல.
ம். சரி.
அந்த அவா அப்படின்றது எதையோ தேடி ஓடிக்கிட்டே இருக்கிற மாட்டம் இருக்கு, நிம்மதியான ஒரு நிலை இல்லாத மாட்டம், ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன்லயே இருந்தேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப என்னடா அப்படின்னு பார்க்கும்போது உடல் ரீதியா, அதாவது அந்த 20 வயசுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு 40ல இருந்து 80 வயசு வரையும் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்கும்ல, அது மாட்டம் நிறைய பிரச்சனைகள் வந்து என்னுடைய உடலையும் மனதையும் பலவீனப்படுத்துச்சு.
ஆமா. ம்.
என் வாழ்க்கையில முக்கியமான சில நிகழ்வுகள்லாம் கிடைக்காம நிறைய இம்சைக்கு உள்ளாகும் போது எதுக்கு இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் ஜெயிச்சவங்க யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆராயும் போதுதான் எனக்கு சித்தர்களோட அனுகிரகங்கள் வந்து சின்ன வயசுல வந்து நான் பக்தியில இருக்கும்போது பார்த்திருந்தாலும் பழகி இருந்தாலும் அந்த ஈர்ப்போட அதை எடுத்துக்கக்கூடிய தன்மை அப்படின்றத அந்த இடத்துல 21 வயசுல கரெக்டா எனக்கு கிடைச்சிச்சுங்க.
ம். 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 சரிங்க.
அப்ப வந்து இந்த உடல் அப்படின்றது வந்து நோவுக்கு உட்பட்டுச்சுன்னா நம்மளால இங்க எதையுமே செய்ய முடியல.
ம்.
இது இல்லாம வாழ்ந்த மனிதர்கள் இந்த மரணம் வரைக்கும் போகாம இருந்தவங்க யாரும் இருக்காங்களான்னு தேடும்போது சித்தர்கள் எல்லா பேருமே ரொம்ப சிறந்தவர்களா தெரிஞ்சாங்க.
ம். ம். ம்.
அப்ப இகலோகத்துல இருந்து அகத்தை கையாளக்கூடிய தன்மை கொண்டவர்கள்லாம் எனக்கு காட்சிக்கு உட்பட்டாங்க.
ம். ம்.
அந்த டயத்துல நிறைய விஷயங்களுக்கு போவேங்க, எக்கச்சக்கமான நிகழ்வுகளுக்கு போகும்போது ஒரு டைம் இந்த யோகத்துல வந்து மூச்சு காத்தை கவனிச்சு பயணப்படும் போது ஒரு பாட்டு நெட்ல 2016ன்னு நினைக்கிறேன், 2016 இல்ல 15 இந்த ரேஞ்சில்.
ம். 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 ம்.
அதுக்கு முன்னாடி திருமந்திரங்கள்லாம் நிறைய இடங்கள்ல வந்து சொல்லும் போது கேட்போம், ஏதாவது இது பண்ணுவோம், மண்டைக்குள்ள போனது கிடையாது.
ம். ம்.
அவங்க பேசுறாங்க கேட்டோம் அப்படின்றதோட வீட்டுக்கு வந்து நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ம்.
நம்ம இந்த மெடிடேஷனை கத்துக்கிட்டு அதுல பயணப்படும் போது ஒரு அனுபவம் கிடைக்கும்ல நமக்கு.
ம். ம்.
அந்த அனுபவத்தை தொட்டு அந்த பாடல்ல வந்து ஒரு விளக்கம் கிடைச்ச மாட்டோம், ஒரு சிந்தனை வந்துச்சு.
ம்.
ஏற்றி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவார் இல்லை, காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதிக்கும் குறியதுவாமே அப்படின்னு சொன்னது.
சூப்பர்யா. ம்.
அப்ப என்னன்னா, காத்தை கவனிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு உட்கார்ந்தோம் அப்படின்னம்னா முடியாது.
ஆமா.
மூச்சு காத்துல ஒரு 10 மூச்சு இருந்தோம் அப்படின்னம்னா அதுக்குள்ள 10 எண்ணங்கள்ல பயணப்பட்டு வந்திருப்போம்.
கண்டிப்பா.
முயற்சி மட்டும்தான் அங்க நீடிக்குமே ஒழிஞ்ச முழுசா ஒரு நாள்னாச்சும் 10 மூச்சுல உட்காந்துருக்கோம்னா இன்னைக்கு வரையும் முடியாது.
ம்.
அப்ப விட்டு விட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இதை புடிச்சோம் அப்படின்னம்னா கூற்றன் அப்படின்னா யமனை உதைக்கக்கூடிய தன்மை கொண்டவன் அப்படின்னா யமனை உதைக்கிறதுக்கு கால் தேவை.
ம்.
கால் அப்படிங்கிறது இங்கே காற்று. அப்ப அந்த காற்றை தொட்டு தான் யமனையே நம்ம வந்து கடந்து போக முடியும், காலத்தை கடந்து போக முடியும்ன்ற மாட்டம் ஒரு சிந்தனை வந்துச்சு.
ஜெயிக்க முடியும். ம்.
அப்பதான் நான் என்ன பண்ணேன்னா அந்த திருமந்திரத்தை வாங்கினேன்.
ம்.
வாங்கும்போது வாங்கி படிக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு பாடல் இருக்கும், உபதேசம் அப்படின்ற தலைப்புல.
ம்.
தீட்சை அப்படின்றதுதான் உபதேசம்னு தமிழ்ல சொல்லுவாங்க.
ம்.
ஸோ சித்தர்கள் கிட்ட தீட்சை வாங்கினா ரொம்ப நல்லது அப்படின்ற மாட்டோம் நம்ம ஆன்மீக உலகத்துல வந்து சொல்லுவாங்க.
ம்.
அப்படி சொல்லும் போது உபதேசம் அப்படின்றது தீட்சை, அப்ப அதை வாங்கிடலாம், அதை படிச்சா நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு நப்பாசையில அதை படிக்க ஆரம்பிச்சேன். அதுல வந்து விண்ணின்றிழுந்து வினைக்கீடா மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள்நின்று உருகியோர் ஒப்பில்லா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்பருத்தானேம்பாங்க.
ம். சூப்பர். ஆ.
இங்க விண் அப்படின்றது ஆதி நிலையானது, அளக்க முடியாத நிலை.
ம்.
மத்த இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் காலத்துக்கு உட்பட்ட நிலை. அப்ப காலத்துக்கு உட்பட்டு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளா வேணா நம்ம இருக்கலாம், ஆனா இந்த நிலையில இருந்து மரணமானது தூக்கி போட்டுருச்சு அப்படின்னா அது எல்லாமே நம்ம கிட்ட இல்லை.
ம்.
அப்ப இந்த காலம் தான் நமக்கு மிகப்பெரிய ஒண்ணு. இந்த காலத்தை தொட்டு காலம் கடந்த நிலைக்கு இந்த நிலையை வந்து, அதாவது நம்ம இருக்கக்கூடிய உண்மை நிலை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உதிர்ந்து போகக்கூடியதுன்றத புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு.
ம்.
ஸோ இது ஏதோ ஒரு வகையில நம்மளை நல்ல நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்ற மாட்டோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் அந்த Tirumantiram அப்படின்றதுக்கு அர்த்தம் தெரிய முயற்சி செஞ்சேன்.
ம். ம்.
அப்பதான் எனக்கு அதுல ஒரு இதுதான், Tirumantiramனா என்னங்க நம்ம சொல்லுவோம்.
மந்திரத்துக்கு மதிப்புள்ள திருன்னு சொல்லி சொல்லுவோம் வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. அந்த மதிப்பு மந்திரமா?
இல்ல மந்திரம்னா இங்க இகலோகத்துல நம்ம என்ன ஒரு மாயாஜால நிகழ்வுகள், அந்த நிலை அப்படிங்கறது வந்து மாயை அப்படின்ற மாட்டோம்.
ஆமா, ஒரு தெய்வத்துக்கு வந்து இது பண்ற, ஆமா, நிகழ்த்துற மாதிரி.
இப்போ ஒரு மேஜிக் மேனை எடுத்துக்கிட்டீங்கன்னா மந்திரவாதியான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
ம். ஆமா.
நம்மளுடைய அறிவுக்கு புலப்படாத ஏதோ ஒரு அறிவை அவன் கையாண்டுகிட்டு இருக்கான்.
கைண்டு இருக்கான். கைண்டு.
அப்ப நுண்மான் நுழைப்புலன் அறிவு, அறிவின் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்னாதான் இது இருக்க முடியும். ஏன்னா மந்திரங்கள்னு இங்க எதுவுமே கிடையாது. ஒரு ஜூ மந்திரகாளின்னு போட்டு இங்க ஒண்ணு உருவாக்கலாம்னா முடியாது.
கண்டிப்பா முடியாது. கண்டிப்பா முடியாது.
அறிவின் நுட்பத்துல நுண்ணிய நிலைக்கு போய் பஞ்சபூதங்களும் ஒரு அறிவு தான்.
ம். ம்.
அந்த இதையும் கையாளக்கூடிய தன்மை. இப்ப காற்றை கையாளும் போது நமக்கு என்ன நடக்குது? இப்ப மனிதன் வந்து நிலத்தை கையாளும் போது அதுல ரோடு போட்டு நடக்க ஆரம்பிக்கும் போது பயணம் வெகு தூரம் இருக்கும்.
ம். ம்.
எங்க போகணும்னாலும் நேரங்களும் நீடிக்கும். அதுவே காற்றை கையாளக்கூடிய ஃபிளைட்டை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு தூரத்தை வேணாலும் சில மணி நேரங்கள்ல கடக்க முடியுது.
கடக்க முடியாது.
பஸ்ல போறதுல வந்து அவ்வளவு அலுப்பு இருக்கும், ஃபிளைட்ல போறதுல அவ்வளவு அலுப்பு இருக்காது.
ம்.
அழகா காற்றை கையாளும் போது சேஃப் ஜோனுக்குள்ள உட்காந்துருக்கும். உள்ள உட்காந்து நம்ம பயணம் பண்ணும்போது நீங்க ஜன்னல் வழியா பாத்தீங்கன்னா அதே தான் ஊர்ற மாட்டம் இருக்கும்.
ம். ம்.
அவ்வளவு வேகத்துல போய்கிட்டு இருக்குது, ஆனா அதிர்வே இல்லாம ஊர்ற மாட்டம் இருக்கு.
ம். ம்.
அப்ப காற்றை கையாளும் போது நம்ம சேஃப் ஜோனுக்குள்ள இருக்கோம், அதே டயத்துல அலுப்பு இல்லை, வெகு தூரத்தை வேகமா கடந்துடுறோம் அப்படின்ற நிலையெல்லாம் அங்க அந்த பஞ்சபூதங்களை கையாளுற நிலையெல்லாம் அந்த அறிவின் நுட்பத்துலதான் இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப அறிவை அறிந்து அதை ஆளக்கூடிய தன்மை ஒருத்தன்ட்ட வந்துடுச்சு அப்படின்னா நிச்சயமா காலத்தை, ஏன்னா இங்க ஒரே தூரத்தை வந்து பூமி அளவுல கடக்கும் போது ஆகுற நேரத்துக்கும் வானத்தளவுல காற்றை கையாண்டு நகரக்கூடிய நேரத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்கும் போது நம்மளுடைய காலம் அப்படின்றதும் இங்க நேரத்தை தொட்டு தானே இருக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதுதானே நம்மளுடைய வாழ்க்கையா இருக்கு. அப்ப இதை கடந்து போய் அந்த ஒரு நிலையை, நல்ல நிலையை, கடை தேரக்கூடிய நிலையை அடைய முடியுமா அப்படின்றத வந்து இது கொடுக்கும் அப்படின்ற மாட்ட பார்க்கும்போது அதுக்கு தமிழ் பேர் முன்னாடி வந்து திருமந்திர மாலைன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
Tirumantiram இடையில வந்தது, திருமந்திர மாலைன்னு தான் சொல்றாங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் திருமந்திர மாலைன்னு இருக்கு.
அப்ப திரு அப்படின்றது வந்து உயர்ந்த உன்னத அப்படின்ற ஒரு நிலை.
ஆமா, மதிப்பு கூடியது. ம்.
மந்திர அப்படிங்கிறது வந்து அறிவின் நுட்பம்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
மாலை அப்படின்றது என்ன? ஒரு மனிதனை அலங்கரிக்கக்கூடிய ஒண்ணு, அழகுபடுத்தக்கூடிய ஒண்ணு.
ம். ம். ம்.
மாலை அணிவிச்சோம்னா அவன் ஒரு மரியாதைக்குரிய உட்பட்டவன்.
ம்.
இப்ப நம்ம கிட்ட மாலை இருக்கா இல்லையானா கிடையாது.
கிடையாது.
ஏன்னா நம்மளுடைய மூச்சு காத்தானதை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நொண்டி நுடத்துல இருக்கு. ஏதாவது ஒரு பக்கத்து தான் ஓடிக்கிட்டு இருக்கும், இன்னொரு பக்கத்து ஓடாது.
ம். ஓடாது.
அப்ப இரு மூச்சு காத்தும் ஒன்னா இயங்கக்கூடிய நிலை நமக்கு மாலை அனுபவிச்ச நிலை, அற்புதமா நம்மளை அலங்கரிக்கக்கூடிய நிலை, அழகுபடுத்தக்கூடிய நிலை.
சூப்பர். ஆ. ம். ம்.
அப்ப அந்த இரு மூச்சு காத்தையும் இணைக்கக்கூடிய சுழுமுனை ஓட்டத்தை நம்ம கிட்ட உணரக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடிய நுட்பங்கள் கொண்டதுதான். அதை பார்க்கும்போது திருமந்திரம் அப்படின்றது, திருமந்திர மாலை அப்படின்றது ஒரு மனிதனின் அறிவை அவனுக்கு அறியப்படுத்தி அதை தொட்டு இருக்க இயக்கத்தோட இணைஞ்சு அந்த இயக்கத்துல ரெண்டு இயக்கத்தையும் இணைச்சு அதை மாலையா மகுடமா நமக்கு மாத்தக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒண்ணு.
ம். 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 ம்.
இதுல 9 தந்திரம்னு கொடுத்துருப்பாங்க.
ம்.
7 சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு 7 தந்திரம். கடைசியா இந்த உடலை, ஏன்னா 7 சக்கரமே உடலுக்கு உட்பட்டது, உடலை கடந்து இரு நிலைகள் இருக்கு.
ஆமா, ஆமா. ம்.
மொத்த அண்ட சராசரத்தின் இயக்கம், அந்த இயக்கங்கள் இருக்கக்கூடிய இருப்பு.
ம். ம்.
அப்ப இது ரெண்டையும் உணரக்கூடிய தன்மைக்கு 9 தந்திரங்கள்.
ம்.
இந்த 9 கோள்களை தொட்டு தான் இந்த வாழ்க்கையும் இருக்கு.
ம்.
அப்ப இந்த கர்மத்தை கழிச்சு கடை தேரக்கூடிய தன்மையா ஒட்டு மொத்தமா ஒரு உள்ளடக்கத்துல கொடுத்துருக்காங்க அப்படின்றத என்னால அதுல புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு.
சூப்பர்.
ஸோ அப்பையில இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சிட்டேங்க.
சூப்பர்.
படிக்கும்போது அதுல பயணப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது கிடைச்ச அனுபவங்களை வந்து அப்பப்ப இந்த பிதற்றுதல் அப்படின்றதுல வெளியே வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். சூப்பர் அருமையா சொன்னீங்க. இப்ப இதை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணம், ஏன்னா இதுல தேடுதல் உள்ளவங்களுக்கு, ஏன்னா எல்லாத்துக்கும் கொண்டு போய் இது பண்ண விருப்பப்படுறாங்க, யார் இதுல விருப்பப்படுவாங்கல்ல, அது மாதிரி பண்றவங்க மாணவர்கள் இருக்காங்களா, இங்க இந்த ஊர்ல இருக்காங்க, எப்படி நீங்க தொடர்பு கொண்டு உங்களை கம்யூனிகேஷன் பண்ணி பேசிக்கிறீங்க, இது எப்படி ஒரு வகுப்புமா நடத்துறீங்களா?
இப்ப என்னன்னாங்க, நான் வந்து என்னுடைய பயணத்துக்கு இதை நான் ஃபுல்லா பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ம். பயன்படுத்தல. ம்.
பட் இதை கொடுக்கலாமா அப்படின்ற அந்த ஒரு சிந்தனைக்கு இந்த இகலோக வாழ்க்கையில நான் ஐடியாவே பண்ணல.
பண்ணல.
பட் கேட்டு வரவங்க இருக்காங்க. இப்ப என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து கடந்த 3.5 வருஷமா யூஎஸ்ல இருக்காரு.
ம்.
அவரு ஃபேஸ்புக்ல வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாரு.
ம்.
3 மாசம் கழிச்சு தான் நான் பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு தான் ரிப்ளை பண்ணேன்.
ம்.
சில கண்டிஷன்ஸ் கொடுத்தேன். ஏன்னா இது வந்து சாமானியப்பட்ட நிலை கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இருக்க இந்த வாழ்க்கையை விட்டுட்டு, அதாவது இந்த வாழ்க்கை வந்து எப்பவுமே ஏதோ ஒரு நாள் நம்மளை விட போகுது, அதை முன்னாடியே உணர்ந்து நாம இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்பமான நிலைக்கு நகர்றதுக்கான வைராக்கியம் கொண்டவர்களுக்கு தான் இது செட் ஆகும்.
உச்சமான ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம். இது சித்தியாகும்.
இதுன்னு இல்லை, ஒட்டுமொத்த ஆன்மீகமுமே.
ம். கண்டிப்பா.
ஏன்னா எல்லா ஆன்மீகமும் இதை ஒன்னதான் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வகையில சொல்லி கொடுத்துருக்காங்க.
சொல்லிக் கொடுத்துருக்காங்க.
ஸோ எந்த ஆன்மீகத்துல நம்ம பயணப்படணும்னு நினைச்சாலும் அதுக்கு முழுக்க முழுக்க வைராக்கியம் நிறைந்த மனிதர்கள்னாலதான் முடியும். அடுத்த நிலையை நோக்கி.
கண்டிப்பா.
இப்போ 4வது படிக்கிறவன், நான் 4வது படிக்கிறேன்றதும் தெரியல, இதை படிக்கிறது எதுக்குன்றதும் தெரியல, இத ஒழுங்கா படிச்சா எங்க போவோன்றதும் தெரியலங்கும் போது அந்த படிப்பு உருப்படியா இருக்குமா?
ம். ம். தெரியல. புரோஜனப்படாது.
அதே போலதான் மனிதனுடைய வாழ்க்கையும் இருக்கு.
ம்.
ஏன் இந்த வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்குன்னு தெரியல, ஏன் வாழ்றோம்னு தெரியல, எப்படி வாழணும்னு தெரியல.
ம்.
ஆனா வாழ்க்கையில வந்து ஆனந்தமும் இன்பமும் வேணுங்கிற மாட்டோம் ஒரு மூடத்தனமான நினப்பு மட்டும் நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
அப்ப 4வது மனிதனுக்கு இன்பம் தரக்கூடிய இன்பம் எனக்கு அந்த 4வது படிக்கிறவனுக்கு வேணும்னா அவன் எனக்கு என்ன பண்ணணும்? எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸ் பண்ணணும், ஒழுங்கா படிக்கணும்.
கண்டிப்பா. ம்.
படிச்சானா 5வதுக்கு போவான்.
ம்.
இப்படி அடுத்த நிலைக்கு போறதுக்கான உந்துதல் ஒரு மனிதன் கூட கர்மத்தின் அடிப்படையில வந்துடுச்சு அப்படின்னா இதை அவங்க தேடி போக வேண்டியதுல அதுவே அவங்க கைக்கு வந்துடும்.
ம். ம்.
எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க ஆன்மீகத்துல, சீடர்கள் யாரும் குருவை தேர்ந்தெடுக்க முடியாது.
ம்.
குருக்கள் வந்து சீடர்களுக்காக காத்துக்கிட்டே இருக்காங்க. எப்ப சீடர்கள் கண் விழிக்கிறாங்களோ வந்து கையை பிடிச்சுக்குவாங்க அப்படின்ற மாட்டம் இது எல்லா இடத்துலயுமே நிறைஞ்சு இருக்கு.
கை கூட்டி போயிருவாங்க. கண்டிப்பா. ம்.
யாருக்கு அந்த உந்துதல் அதிகமாகுதோ அவங்க கிட்ட, இப்ப அவருக்கு வந்து எங்கேயோ இருக்காரு, நம்ம எங்கேயோ இருக்கோம்.
ம்.
ஆனா ஒரு நாள் கூட கிளாஸ் மிஸ் பண்ணது கிடையாது.
மிஸ் பண்ணுவாங்க.
ரெகுலரா அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அப்படி அந்த இன்ட்ரெஸ்ட் தெரியும் எதுக்கு கேட்கறேன் இகலோக வாழ்க்கைக்கு எடுத்து.
ம்.
ஏன்னா நான் நிறைய இந்த பயணத்துல எவ்வளோ பேர் என்கிட்ட வந்து இணைஞ்சிருக்காங்க.
ம்.
இணைஞ்சவங்க இல்லாம வெளியிலையும் போயிருக்காங்க. என்ன காரணம்னா இகலோகத்துல ஏதோ ஒண்ணு தேடி இதுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா அவங்க இதுக்குள்ள இருக்க முடியாது.
ம். பிரயோஜனப்படாது. ம்.
ஆனா உண்மையிலேயே இருக்கக்கூடிய ஒன்னை எடுத்துக்கிறதுக்கும் அதுல இணக்கமாக்கிறதுக்கும் வந்தவங்க விலகுனதும் கிடையாது.
கண்டிப்பா.
அது மாட்ட ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ வரவங்களுடைய அந்த தன்மை ஆட்டோமேட்டிக்கா தெரிய வந்துடும். இங்க நம்ம எதுவுமே பிளான் பண்ண போறது இல்லை.
கண்டிப்பா.
யாருக்கு என்ன எங்க கிடைக்கணும்னு இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பா இது கிடைக்கும்.
கண்டிப்பா. ரொம்ப மிக்க மகிழ்ச்சி தம்பி. முக்கியமா வந்து திருமந்திரத்தை நீங்க படிச்சு நீங்க உங்க உடம்புல நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணுன்னு சொன்னீங்க. வந்து தியானம் பண்ணி அந்த அந்த புரிஞ்சுக்கிறதுக்கு, அப்புறம் உணவு முறையை மாத்தி அமைச்சுக்கிட்டு நம்ம உடம்புல வந்து இந்த பல விஷயங்கள் அதுல எதுவும் மக்கள்.
ஆக்சுவலா நான் வந்து இந்த திருமந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து உணர்ந்து கொள்ளவே முயற்சி செய்யறது இல்லை.
ம்.
ஏன்னா நான் பயணத்துல இருந்த விஷயத்த இந்த திருமந்திரத்துல உணர்ந்ததுனாலதான் திருமந்திரத்தை நான் கையில எடுத்தேன். அது போல படிப்பேன், ஆனா அதை பத்தி யோசிக்க மாட்டேன்.
சூப்பர். ம். ம். யோசிக்க மாட்டீங்க.
ஏன்னா சிந்தனையற்ற நிலையில இருக்கிறது தான் நம்மளை வந்து சிறப்பான இடத்துக்கு கொண்டு போகும் அப்படின்றத வந்து தவநிலையா சொல்லியிருக்காங்க.
ம். ம். கண்டிப்பா.
ஸோ இதை சிந்திச்சு அந்த சிந்தனைக்குள்ள சிக்கணுமான்றதுனால படிச்சு பார்த்துட்டு அந்த அனுபவம் நம்ம கிட்ட பயணத்துல கிடைச்சிருக்கான்னு பார்ப்பேன்.
ம். ம். ம்.
கிடைக்கலையா அப்ப நாம இன்னும் பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு தியானம் பண்றதுல மட்டும் கவனம் வைப்பேன்.
ம்.
அதாவது தியானம் மீன்ஸ் மூச்சு காத்தை கவனிச்சு எண்ணங்கள்ல சிக்காம இருக்கக்கூடிய இயக்கங்கள்ல மட்டும் அந்த உயிரின் இயக்கத்தை தொட்டு அமைதியா பயணப்படுறதுல மட்டும் கவனம் பண்ணுவேன்.
ம். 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 ம்.
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா அதை படிக்கும் போது அதோட அர்த்தங்கள் எனக்கு தெரியும். ஏன்னா பயணத்துல ஆப்பிள் சாப்பிட்டவனுக்கு ஆப்பிள் எப்படி இருக்கும், என்ன கலர்ல இருக்கும், என்ன சுவையில இருக்கும்னு கேட்டா அவனுக்கெல்லாம் சொல்ல முடியும்ல.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
படிச்சுட்டு நம்மளால சொல்ல முடியாது. அது மாட்டம்தான் இப்ப நான் சொன்ன பாடல்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டது கிடையாது, உணர்ந்த விஷயங்கள்.
சொல்ல முடியாது. ம். ம்.
தினமும் மெடிடேஷன் பண்றதுனால அதுல அனுபவங்கள் பல விஷயம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது இதுதான் நம்மளால சொல்ல முடியாது, இதோட எண்டுன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா இப்ப ஒரு 10 தண்டால் போட்டா உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா. ம்.
10 நாள் 10 தண்டால் போட்டா ஒரு அழகு கிடைக்கும்.
ம்.
100 நாள் 10 தண்டால் போட்டா ஒவ்வொரு நாளும் 1000 நாள் போட்டா அப்ப 10,000 நாள் தொடர்ச்சியா போக போக அது மெருகேறிக்கிட்டே போற மாட்டோம்.
அது ஒரு ம். ம்.
ஒவ்வொரு நாளும் நீங்க தியானம் பண்ணிட்டு ஒரே பாடல் திரும்ப திரும்ப படிக்கும் போதும் உங்களுக்கு வந்து அர்த்தங்கள் வந்து வேறுபட்டுக்கிட்டே போகும், இன்னும் ஆழமா போய்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ நான் இங்க படிக்கிறதை காட்டிலும் பயணத்துல அதிக கவனம் செலுத்துவேன். அதோட அதை பார்க்கும்போது கிடைச்ச அனுபவங்கள் என்னோட ஒத்து போகும்போது அதை பகிர்ந்துக்குவேன்.
சூப்பர், சூப்பர்.
மிக்க மகிழ்ச்சி தம்பி. இப்ப நீங்க தியானம் சேர்ந்து ஒரு தனிப்பட்ட முறையில உட்காந்து இது மாதிரி ஒரு 4 நாள் 3 நாள் அப்படி இருந்துட்டு அப்புறம் அப்ப அனுபவத்தை பகிர்ந்துக்குவீங்க, அந்த திருமந்திர அனுபவங்கள்.
ஆக்சுவலா நான் வந்து இயல்பு வாழ்க்கையில அம்மா அப்பாவுக்கும் நம்ம ஓட வேண்டியது இருக்குது.
ஆமா, நம்ம சொந்த ஊர்ல நம்ம ஒரு கர்மாவை நம்மள செய்ய வேண்டியிருக்கு.
ஏன்னா அதனால என்ன பண்ணுவேன்னா என்னுடைய டயத்தை வந்து மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கு காலையில ஒரு 3 to 7 வரைக்கும் யாருக்காகவும் நம்ம ஸ்பெண்ட் பண்ண போறது இல்லை, நம்மளுடைய தூக்கத்துக்காக தான் பண்ண போறோம்.
6 ஆமா. ம்.
அதுல வந்து நான் ஆன்மீக நிலைகளை எடுத்துக்குவேன்.
ம். ம்.
எக்ஸசைஸ் பண்றதா இருந்தாலும் சரி, பிராணாயாமா பண்றதா இருந்தாலும் சரி, மூச்சுக்கு இது மெடிடேஷன் பண்றதா இருந்தாலும் சரி.
ம். ம்.
ஈவினிங்கும் அதே மாட்டம் 7 மணிக்கு மேல என்னுடைய இகலோக வாழ்க்கை எல்லாத்தையுமே ஒதுக்கிடுவேன்.
ம்.
போய் அமைதியா ஒரு மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஒரு 9 மணிக்கு படுத்தேன்னா 9 to ஒரு 11 மணி வரைக்கும் மெடிடேஷன்ல இருந்துட்டு அப்படியே தூங்கிடுவேன்.
ம். சூப்பர்.
அது நீடிச்சிச்சுன்னா நேரம் கூட அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ இந்த டைம் வந்து எப்பவுமே இதுக்காக மட்டும்தான், வேற எதுக்காகவும் கிடையாது.
ம். ம்.
ஏதாவது வெளியில அர்ஜென்ட்டா ஒரு போனோம் வந்தோம்னா மட்டும்தான் மேக்சிமம் இந்த இதை வேற எதுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
போறோம், வெளியே போறோம், ஒர்க் போறோம்னா ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி பண்ணிக்கிட்டு இருப்பேன். இடையில அந்த அமாவாசை பௌர்ணமி இந்த கும்பமேளா அது இதுன்னு போகும்போதெல்லாம் ஃபுல் டைமும் ஆக்கிக்குவேன்.
ம். அதை பயன்படுத்தி முழுசா பயன்படுத்திக்குவீங்க.
மற்ற நேரம் நம்ம இதை தொட்டு இருக்கக்கூடிய இயக்கங்கள்ல இருக்கிறதுனால அந்த இந்த நிலை வந்து மற்ற எல்லாத்தையும் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மற்றதை பத்தி சிந்திக்கிறது இல்லை பெருசா, என்ன பண்றேன் எது பண்றேன்றது நமக்கு தெரியாது, ஆனா எல்லாம் கிடைக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா. இப்ப திருமந்திரத்தை படிச்சு தியானம் கரெக்டா ப்ராப்பரா பண்ண உணவு முறையில் எப்படி உங்களுக்கு மாறி இருக்கு? முன்ன இருந்த உணவு முறைக்கும் உங்களை வாழ்க்கை முறை உணவு முறைக்கு இப்ப எப்படி மாத்திருக்கீங்க?
உணவு அப்படின்றது வந்து ரொம்ப மஸ்ட்டுங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஆன்மீக பயணம்னு இல்லை, இருக்கக்கூடிய நிலையில இருந்து இன்னும் அற்புதமான நிலைக்கு நீங்க பயணப்படணும்னா இந்த உணவோட கான்சியஸ்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ம். கவனமா இருக்கணும். கண்டிப்பா.
ஏன்னா இந்த உணவு தான் உள்ள இருக்கக்கூடிய உணவு சாப்பிட்றோம் அப்படின்னா ரசம், ரத்தம், கொழுப்பு, தசை, எலும்பு, எலும்பு மசை, விந்துன்னு மாறுது.
ம்.
இந்த விந்துல இருந்து வரக்கூடிய ஒரு காந்தத்தன்மை தான் உங்களுடைய மனமா செயல்படுது, சிந்தனையா செயல்படுது, இயக்கத்துக்கு ஃபியூலா பயன்பட்டுக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ இந்த உணவானது உயர்ந்த நிலையில இருக்கும்போது மட்டுமே உங்களுடைய சிந்தனையும் உயர்ந்த நிலையில இருக்கும். சிந்தனை உயர்ந்த நிலையில இருந்தா மட்டுமே சொல்லும் உயர்ந்த நிலையில இருக்கும், செயலும் உயர்ந்த நிலையில இருக்கும், அதை தொட்டு வரக்கூடிய விளைவுகளும் உயர்ந்த நிலையில இருக்கும்.
கண்டிப்பா.
அப்ப இந்த உணவு அப்படின்றத வந்து தியானத்தின் அடிப்படையில நம்ம அறிவை அறியக்கூடிய நிலை தானே.
ம்.
அப்ப அந்த அறிவு ஆழமா ஒரு அற்புதமான நிலைக்கு போக போக இந்த உடலுக்கு எது உகந்ததுன்றது உங்களுக்கே புரிய வரும்.
ம். ம்.
அப்ப சாத்வீக உணவு, இயற்கை உணவு, பாரம்பரிய அரிசி ரகங்கள், அதாவது எப்படின்னா இந்த பூச்சி மருந்துகள்லாம் யூஸ் பண்ணாத இயற்கை நமக்கு சமைச்சு கொடுக்கக்கூடிய உணவு இருக்குல்ல, மேக்சிமம் பச்சை காய்கறிகளா எடுத்துக்கிறது பெட்டர்.
ம். ம். பயன்படுத்தாங்க. ஆமா. ம். ம்.
சொல்லுவாங்க, காலை உணவு ராஜாவை போல சாப்பிடுவாங்க, மதிய உணவு இளவரசனை போல் சாப்பிடுவாங்க, இரவு உணவு யாசகனை போல் சாப்பிடுவாங்க.
ஆமா. ஆ. ம். ம்.
இதோட தாற்பயம் அர்த்தம் என்னன்றது உங்களால யூகிக்க முடியுமாங்க?
இல்ல, காலை உணவு ராஜா மாதிரி சாப்பிடுங்கும்போது நம்ம இரவு சாப்பிட்டு வெகு நேரம் அந்த கேப்பறதுனால காலையில சாப்பிடும்போது காய்கறிகளோட பச்சை காய்கறிகளோட நல்லபடியா சாப்பிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
மதியம் வந்து நம்ம வந்து வேலைகள் குறைச்சிக்கணும், கொஞ்சம் குறைச்சிக்கணும். இரவு சுத்தமா சாப்பிடாம இருக்கிறது நல்லது.
ஆக்சுவலா அது என்ன அர்த்தம்னா, காலை உணவு ராஜா போல இருக்கணும்னா ராஜாங்கிறவன் என்ன ஸ்தானம்? அவனுடைய குடும்பஸ்தானம் கிடையாது, ஒட்டுமொத்த பிரஜைகளுக்கும் தலைவன், தந்தை ஸ்தானம்.
மொத்த நாட்டுக்கு தலைவனா இருக்க
தந்தை அப்படின்றத என்ன சொல்லுவாங்கன்னா அறிவுக்குட்பட்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவனுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அனைத்து உயிர்களையும் தன்னுடைய அரவணைப்பை தொட்டு அவங்களுடைய ஆரோக்கியத்தை தொட்டு தான் இருக்கணும்.
கண்டிப்பா
அவங்கள மனசுல வச்சுதான் இவன் எல்லா நிகழ்வையும் நிகழ்த்தணும். அப்போ உணவும் அறிவை மழுங்கடிக்கக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அறிவை மழுங்கடிக்கக்கூடிய தன்மை உள்ள உணவு எல்லாம் வேக வச்சது தேவையில்லாத உணவு, மந்த புத்தியை கொடுக்கக்கூடியது.
மந்த புத்தி கொடுக்கக்கூடிய உணவு.
சாத்வீகம், ரஜோ, தாமசம்னு சொல்றதுல தாமசம் ரஜோ ரெண்டுமே ஒத்து வராது.
தாமஸ் குணம்.
இப்ப சாத்வீகம் அப்படிங்கிறது இயற்கை டைரக்டா பழங்கள், காய்கறிகள், நவதானியங்கள் இது போன்ற அரிசியில வேக வைக்காம நம்ம எடுத்துக்கக்கூடியது, இல்ல லைட்டா வேக வச்சு எடுத்துக்கக்கூடிய தன்மை. அறிவை மலர வைக்கக்கூடிய உணவு வகைகள் எதுவா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
காலை உணவா? சூப்பர்.
மதிய உணவு அப்படின்றது வந்து இளவரசனை போல். இளவரசனன்றோட தன்மை என்ன அப்படின்னா, அரசனுக்கு மகனாவோ அல்லது தமையனாவோ சகோதரர்களாவோ இருக்கிறவங்க தான் இளவரசன்.
கண்டிப்பா.
அவங்க வந்து அடுத்த நிலைக்கு அரச நிலையை தொடுறவங்களா இருப்பாங்க. இன்னொன்னு அரச சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையிலேயே இருப்பாங்க.
இருப்பாங்க.
அப்ப அவங்களுக்கு வந்து அறுசுவை உணவுன்னு, விருந்து உணவுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ.
அப்ப விருந்துணவுலையும் ஆரோக்கிய உணவு, அறிவும் மழுங்கக்கூடாது. ஏன்னா அடுத்த நிலைக்கு அரசனாகக்கூடிய தன்மை கொண்டவர்கள்.
ஆமா. ஆமா.
சோ விருந்துலையும் அளவோட இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. அறுசுவை உணவை வந்து உண்ணணும், அதுலயும் அளவோட உண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறதா மதிய உணவு.
ம். சூப்பர்.
இரவு உணவு யாசகம் அப்படின்றது அந்த காலத்து யாசகங்கள் பாத்தீங்கன்னா காடுகள் தான் மேக்சிமம். இன்னைக்கு இருக்கக்கூடிய வெளிச்சங்கள் கூட அன்னைக்கு இருக்காது.
இருக்கு.
ஸோ 5 மணிக்குள்ள அந்த சத்திரங்களுக்கெல்லாம் போய் தன்னை பாதுகாத்துக்கணும், இல்லாட்டா மிருகங்களுக்கு இரையாயிருவாங்க.
இரையாயிர மாதிரி. ம்.
ஸோ இரவு பிச்சை எடுக்க கூட வழி இல்லை. அப்ப மேக்சிமம் இல்லை.
ஆமா.
இருந்தாலும் சத்திரத்துல வந்து எத்தனை பேர் இருப்பாங்க? கூட்டம் கூட்டமா இருப்பாங்க.
ஆமா.
கூட்டத்துல கட்டுச்சோத்த அவுத்த மட்டும்தான்.
ம்.
எவ்வளவு கொண்டு போனாலும் அங்க வந்து கைப்பிடி அளவு தான் கிடைக்கும்.
கிடைக்கும்.
அப்ப ஓரளவுக்கு நார்மலா பட்டினி கிடக்குற மாட்டம் இருக்கும், இல்லாட்டினா பத்தாம சாப்பிட்ட மாட்டம் இருக்கும்.
ம். அதாவது சாப்பிடாம இருக்க நல்லது, சாப்பிட்டாலும் கொஞ்சம் குறைவா எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லி சொல்லுவேன்.
<laughs> இன்னொன்னு நம்ம பாரம்பரியத்துல வந்து இரவாயிருச்சுன்னா தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க வீட்டுல இருந்து.
கொடுக்க மாட்டாங்க. ஆமா.
அப்ப இரவுன்றது பட்னிங்கிறதான் அங்க வந்து அழகா வெளிப்படுத்தி இருக்காங்க.
ஆமா. அதிகபட்சம் 6 மணிக்கு மேல எந்த உணவும் தவிர்த்துறது நம்மளோட ஆன்மீக சார்ந்த உள்ளவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் பயனுள்ளதுன்னு சொல்லுவேன்.
இது போன்ற இந்த உணவை பத்தி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து இந்த ஆன்மீக பயணத்துல தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுங்கன்னா.
Super super.
இன்னொன்னு நம்ம திருக்குறள்ல கூட மருந்துண்ண வேண்டாமே யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்ப நல்ல உணவு சாத்வீக உணவை எடுத்துக்கணும் ஒண்ணு.
ம்.
அதுவும் மருந்து சாப்பிடணும் அப்படின்னம்னா நோய்வாய்ப்படாம இருக்கணும் அப்படின்னா சாப்பிட்டது சாப்பிடணும்னு சொல்லல, அருந்தியதுன்றாங்க.
ம்.
அப்ப இங்கேயே நம்ம வந்து நல்லா மென்னு கூழாக்கி குடிக்கதான் செய்யணும்.
ம். குடிக்கணும்.
அது ஒண்ணு தெரிஞ்சிச்சு.
ம்.
உள்ள போனதுக்கு அப்புறம் அது நல்லா செமிச்சு உடல்ல சத்தா மாறி கழிவுகள் வெளியில அருந்து போனதுக்கு அப்புறம் தான் அடுத்த சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்றது.
கண்டிப்பா.
இது போன்ற அந்த உண்மையின் நிகழ்வுகளை உணர்ந்து எடுத்துக்கக்கூடிய தன்மையும் நம்ம கிட்ட வந்து நீடிக்க நீடிக்க அது அற்புதமா மாறிச்சு.
பலன் கொடுக்கும்.
இந்த உணவு ஓரளவுக்கு சரியாயிருச்சுனாவே உறக்கம் சூப்பராயிருங்க. இன்னைக்கு உறக்கம் இல்லாம தானே தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. நிறைய பேருக்கு உறக்கம் வராம நைட்டு இரவு.
அந்த தன்மை மாறிடும், அற்புதமான ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும் இந்த உணவை சரி பண்ணும்போது. இந்த ரெண்டும் சரியாகும் போது உழைப்பு சூப்பரா மாறிடும்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க ஒன்ன சரி பண்ணும் போது ஒட்டுமொத்தமும் சரியாகக்கூடிய தன்மை இந்த உணவை தொட்டு இருக்கிறதுனால உணவு வந்து நன்முறையில இருக்கிறது நலம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. மிக்க நன்றி. திருமந்திரம் சார்ந்து தன்னோட தம்பியோட வாழ்க்கை முறையிலிருந்து நம்ம நிறைய பேத்துக்கு வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் பயணிக்கிறோம். ஆனா பயணிக்கும் போது ஒரு ஏட்டுக்கல்வி புத்தகத்தை படிக்கிறோம், படிச்சுட்டு அதை பின்பற்றாம விட்டுறோம். ஏன்னா நம்ம வந்து எது படிக்கிறோமோ அதை தெரிஞ்சுக்கிறோம்னு ஆசைப்படுறோமோ அந்த லைன்ல கொஞ்சம் நேரம் போகணும். நான் உணவு முறையை மாற்றிக்க மாட்டேன், இல்லை காலைல அதிகாலையில எழுந்திரிக்க மாட்டேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ஆனா ஆன்மீகத்துல இருக்கேன் அப்படிங்கிற சொல்ல பெரும்பான்மையா இருக்காங்க. ஆனா அதுல இல்லாம நான் அதையும் பண்ணாலும் அதுக்கு தக்கன எல்லாம் கரெக்டா நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கும் போது நம்ம முழுமையான ஒரு அந்த புரிதலுக்கு போக முடியுங்கிறத தம்பி ரொம்ப அழகா விளக்குனாங்க. ரொம்ப நன்றி தம்பி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நன்றி. வாழ்க வளமுடன்.